സുപ്രീം കോടതിയുടെ ഉപസംവരണ വിധി നടപ്പിലാക്കണമെന്നാവശ്യപ്പെട്ടുകൊണ്ട് ഉപസംവരണ അവകാശ സമിതി സെക്രട്ടേറിയറ്റിന് മുന്നിലേക്ക് ഉപസംവരണ അവകാശ മാർച്ച് നടത്തി. സുപ്രീം കോടതിയുടെ ഉപസംവരണ വിധി നടപ്പിലാക്കുക, ജുഡീഷ്യൽ കമ്മീഷനെ ഉടൻ നിയമിക്കുക, ക്രിമിലെയർ വാദത്തെ തള്ളിക്കളയുക തുടങ്ങിയ ആവശ്യങ്ങൾ ഉന്നയിച്ചുകൊണ്ട് ഉപസംവരണാവകാശ സമിതിയുടെ നേതൃത്വത്തിൽ സെക്രട്ടേറിയറ്റിന് മുന്നിലേക്ക് നടന്ന ഉപസംവരണാവകാശ മാർച്ച് ആദി തമിഴർ പേരവൈ സ്ഥാപകൻ ആർ അതിയമാൻ ഉദ്ഘാടനം ചെയ്തു. ദളിത് ചിന്തകനും എഴുത്തുകാരനുമായ കെ എം സലീംകുമാർ മുഖ്യപ്രഭാഷണം നടത്തി.
நான் தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கிறேன், அதியமான். உங்களிடம் மலையாளத்தில் பேச வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன். ஆனால் அதற்கான வாய்ப்பு இப்பொழுது இல்லை. நான் தமிழில் பேசுவதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நிச்சயமாக நம்புகிறேன். இன்றைக்கு என்னை தமிழ்நாட்டிலிருந்து வரவழைத்து இங்கே கேரள மாநிலத்தில் இருக்கிற அருந்ததியர், சக்கிலியர், கல்லாடி, நாயாடி என்ற மலைவேடர் போன்ற ஒடுக்கப்பட்ட அடுக்கப்பட்ட மூட்டைகளில் அடிமூட்டையாக இருக்கின்ற இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று நாம் எல்லாம் நினைக்கிறோம். இதைத்தான் தமிழ்நாட்டிலேயும் நாங்கள் நினைத்தோம். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக போராடினோம். அங்கே இருக்கிற பள்ளர், பறையர் என்கிற ஆதிக்க சாதி தலித்துகள், ஆதிக்க சாதியில பேக்வேர்ட் கம்யூனிட்டியில தான் ஆதிக்க சாதி தலித்துகள் இருப்பார்கள், ஆதிக்க சாதியினர் இருப்பார்கள், நம்மை ஒடுக்குவார்கள், தீண்டாமை பார்ப்பார்கள். ஆனால் தலித் சாதிகளிலேயே தீண்டாமை அல்ல, நம்மை ஒடுக்குகிற, அதிகாரத்தில் பங்கு பெறுவதை தடுக்கிற, நமக்குள்ள உரிமைகளை கிடைக்க விடாமல் செய்வதற்கும் நமக்கான ஒரு பங்கு இருக்கிறது, நமக்கான ஒரு எண்ணிக்கை இருக்கிறது. இந்த எண்ணிக்கைக்கேற்ப நமக்கு இந்த அரசிலே பங்கு இருக்கிறது. அந்த பங்கை நாம் கேட்பதிலே என்ன தவறு? அதை கேட்பதற்கு தான் இப்படிப்பட்ட அருமையான ஊர்வலத்தை, பேரணியை இங்கே ஏற்பாடு செய்திருக்கு. இங்கே பெரும்பான்மையாக வந்திருக்கின்ற சகோதரர்களே, சகோதரிகளே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கம். இன்றைக்கு தமிழ்நாட்டில ரெண்டாயிரத்தி ஒன்பதுல டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் நாங்கள் போராடி அவர்களுக்கு கோரிக்கை வைத்து எங்களுக்கு தமிழ்நாட்டிலே எழுபத்தாறு சாதிகள் உள்ளன. அந்த பட்டியலில் ஷெட்யூல்டு கேஸ்ட் லிஸ்ட்ல seventy six caste seventy six.
C S Murali, Saji Kollam, Reshma Karivedakam, doctor S Arumugham, Mariappan Neelippara, Variyath Purushothaman, Manikuttan Paniyan, Ammini K Wayanad, T T Manoj, Sibi Manjoor, Prabeesh Balan, Saji Pampady, Baiju Pathanapuram തുടങ്ങിയവർ മാർച്ചിനെ അഭിസംബോധന ചെയ്ത് സംസാരിച്ചു.
அங்க கேரளாவில் அறுபத்தி நான்கு சாதிகள் இருக்கிறது. அந்த எழுபத்தாறு சாதிகளிலே Arunthathiyar, Chathiriyar, Madari, Madiyar, பரளை, செம்மான், கோட்டி, ஆதி ஆந்திரா, இந்த சாதிகளுக்கெல்லாம் மிக நீண்ட நாட்களாக அவர்களுக்கு எந்த வாய்ப்புமே வழங்கப்படவில்லை.
എസ് കെ അനീസ്യ സ്വാഗതവും ബൈജു പത്തനാപുരം നന്ദിയും പറഞ്ഞു.
ஆக நாங்கள் என்ன கேட்டோம்னா, எங்களுடைய மக்கள் தொகையில் அடிப்படையில எங்களுக்கான பங்குகளை நீங்கள் பிரித்து தாருங்கள் என்று நாங்கள் கேட்டோம். என்ன பலன் என்று பார்த்தால், நேற்றைக்கு நான் அங்கே கோவையிலிருந்து வரும்போது பத்திரிகை செய்தி பார்த்தேன். என்ன தெரியுங்களா? அருந்ததியர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஏழு பேருக்கு ஜட்ஜுகளாக பதவி கிடைத்திருக்கு. ஏழு பேருக்கு அருந்ததியர் சமுதாயத்தை ஜட்ஜு நம்ம ஆள்கள் என்னைக்காவது ஆயிருக்காங்களா? ஏழு பேர் ஜட்ஜு நேற்றைக்கு ஆர்டர், தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆர்டர். அதே போல இந்த உள்ளிட ஒதுக்கீடு வருவதற்கு முன்பு அங்கே எத்தனை டாக்டர்கள், எத்தனை என்ஜினியர்கள் வருகிறார்கள் என்று பார்த்தால், ரெண்டாயிரத்தி ஒன்பது மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடு கிடைப்பதற்கு முன்பு மொத்தமே ஒரு பத்து டாக்டர்கள் தான் அங்க வருவாங்க. ஆனால் இன்னைக்கு நூத்தி ஐம்பது டாக்டர்கள் இன்றைக்கு அருந்ததியரிலே டாக்டர்களாக வெளியே வந்து கொண்டிருக்கிறார்கள். நூத்தி ஐம்பது டாக்டர், ஆயிரத்தி ஐநூறு என்ஜினியர்கள். ஏறத்தாழ இந்த பத்தாண்டுகளிலே ஏறத்தாழ ஆறாயிரம் பேர் teachers, six thousand people teachers from Arunthathiyar community. இப்படி இந்த உள்ளிட ஒதுக்கீடு கிடைத்த காரணத்தினால் இதெல்லாம் நடந்திருக்குது. ஆனால் இங்கே கேரளாவில இன்னைக்கு நமக்கு சாதி சர்டிபிகேட் கூட தர மாட்டேங்குது.
കേരളത്തിൽ ഏറ്റവും പുന്നാ പിന്നാമ്പുറങ്ങളിലേക്ക് വലിച്ചു മാറ്റപ്പെട്ട, വകഞ്ഞു മാറ്റപ്പെട്ട മനുഷ്യരുടെ നീതിക്ക് വേണ്ടിയിട്ടുള്ള പോരാട്ടത്തിന്റെ ആദ്യപടി എന്ന നിലയിലാണ് നമ്മൾ ഈ പോരാട്ടം തുടരുകയാണ്. നീതി ലഭ്യമാകും വരെ നമ്മുടെ പോരാട്ടം തുടരും. നിശ്ചയമായും നമ്മുടെ ഈ കൂട്ടായ്മ കേരളത്തിലെ ദളിതർക്കിടയിലെ സാമുദായിക പ്രവർത്തനങ്ങൾക്കിടയിലെ വലിയ മാതൃകയായി വളരാൻ പോകുന്ന ഒരു സാഹചര്യം കൂടിയുണ്ട്.
രാഷ്ട്രീയമായി സാമൂഹികമായി പിന്നോക്ക അവസ്ഥയിലായി പോയ ഒരു വിഭാഗം ജനത ഇന്ത്യയിലുണ്ട് എന്നുള്ളത് സുപ്രീം കോടതി കണ്ടെത്തിയിരിക്കുന്നു. ഇതിന്റെ ഭാഗമായിട്ടാണ്, ഇന്ത്യയിൽ മൊത്തം സ്റ്റഡി നടത്തിയതിന്റെ ഭാഗമായിട്ടാണ് സുപ്രീം കോടതി ഇത്തരമൊരു വിധി നടപ്പിലാക്കിയത്.
സുപ്രീം കോടതി പറഞ്ഞിട്ടും സഹോദരൻ മിണ്ടാതെ.
സമാധാന ചുരമുണ്ടാവേ. മണ്ണിൻ മക്കളെ കുഴിച്ചു മൂടാൻ, മണ്ണിൻ മക്കളെ കുഴിച്ചു മൂടാൻ കൂട്ടുനിൽക്കും സർക്കാരെ, നീതിക്കൊപ്പം നിലകൊള്ളൂ, നീതിക്കൊപ്പം നിലകൊള്ളൂ.